Hi, welcome back to my long video. நான் நல்லா இருக்கேன், எல்லோரும் நல்லா இருக்கீங்க சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே நன்றிகள் பல. இனிமேட்டும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய வீடியோஸ்க்கெல்லாம். இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். எங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிவோஷ்னல் vlog தான். திருநள்ளாறு தான் நம்ம போக போகிறோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரியில் காரைக்கால் டிஸ்ட்ரிக்டில் தான் இது இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து காரில் தான் பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். ஒரு 7 ஹவர்ஸ் கிட்டே வந்து ட்ராவல் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் சரி காரு தான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நாங்கள் 3 o'clock கிட்டே கிளம்ப வேண்டியது 5 o'clock கிட்டே ஆகிடுச்சு. இதுவே வந்து ட்ரெயின்னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பஞ்சுவாலிட்டி இருக்கும், கரெக்ட் டைமுக்கு நம்ம போயிடுவோம். காருனால ஒரு லேசினஸ் வந்துச்சு. இது உங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து இது இருக்கிறது தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து செங்கல்பட்டு கிட்ட அவ்வளோ வந்து டிராஃபிக் இருந்தது. அதனால் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் காரில் மேக்ஸிமம் வந்து ஏர்லியாகவே ட்ராவல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 6 o'clock மேலே வந்து நைட்டு ஆகிடுது. நைட்டில் ட்ராவல் பண்ணுறது அன்சேஃப் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் மழையும் வேறு பேஞ்சிட்டு இருந்ததா. என் ஹஸ்பண்ட் எப்படி தான் வண்டி ஓட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. நான் சொல்லிட்டேன், நான் ட்ரைவ் பண்ணுறதா இருந்தால் நைட்டில் கண்டிப்பாக நான் ஓட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அவ்வளோ வந்து ஒரு அன்சேஃபான வந்து இருந்தது நைட் ட்ராவல்ன்றது. எனக்கு வந்து பிடிக்காதது பார்த்தீங்கன்னா வந்து நைட் ட்ராவல் தான். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நைட்டில் வந்து லாங் ட்ராவல் பண்ணால் பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ஃபேமிலின்னு வரும்போது வந்து பிடிக்காம போயிடுச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரி வந்து ஒரு 8 o'clock கிட்ட தான் வந்து உள்ளேயே ரீச் ஆனோம். பாண்டிச்சேரி ரீச் ஆனோடனே ஹெவி ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்போசிட்டில் வர வண்டி எங்கே இருக்குன்னே தெரியல. அதனால் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லாவே வந்து ஓரம் கட்டி நிறுத்திட்டோம். இந்த மாதிரி ரெயினை வந்து நான் சென்னையில் ஃபீல் பண்ணதே இல்லை. ரெயின் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆர்ச்செல்லாம் வந்து நியூஸில் வரும்போது தான் வந்து நான் பார்த்துருக்கேன். இதுதான் வந்து பாண்டிச்சேரி நான் போகிறது வந்து ஃபர்ஸ்ட் டைமு. கடைசியாக வந்து அங்கே ஒரு வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். பெட்ரோல் போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து காற்று இல்லை சொல்லிட்டு காற்றடிக்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ என் ஹஸ்பண்டே வந்து நானே அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து அடிச்சுட்டு கரெக்டாக வந்து 12 o'clock கிட்டே வந்து திருநள்ளாறு வந்து நாங்கள் ரீச் பண்ணோம். ரூமுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரூமோட ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா வந்து 1000 ருபீஸ் நைட்டு. ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட மட்டும் நாங்கள் தூங்கிட்டோம். இங்கே வந்து என்ன சாமி வந்து ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா வந்து சனீஸ்வர பகவான் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்க கூட வந்து சிவன் வந்து இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மனும் இருக்காங்க. இதுதான் வந்து இங்கே இருக்க திருநள்ளாறில் இருக்க வந்து ஃபேமஸ்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் வந்து எண்ணெயும் சீக்காவும் தடவிட்டு நம்ம என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ அந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடணும். இதுதான் மாற்றிட்டு சனீஸ் பகவானை போய் வந்து பார்க்கணும். இதுதான் இந்த கோயிலோட ஐதீகம். ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரூமில் இருக்கவங்க சொன்னது வந்து அந்த வாட்டர் வந்து ரொம்ப அன்சேஃபாக இருக்குது, ரொம்ப நல்லா இல்லை கண்டிஷன். அதனால் வந்து நீங்கள் வெறும் எண்ணெயும் சிக்காவும் மட்டும் அங்கே போயிட்டு வாங்கிட்டு தேய்ச்சிட்டு ரூமில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் மாற்றிட்டு அந்த துணியை மட்டும் அங்கே எடுத்து போய் போட்டுக்கோங்க அப்படி தான் வந்து எங்களுக்கு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு குளம் வந்து ரொம்பவே பெருசு. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் சீக்கா, அதுக்கப்புறம் வந்து இங்கே சனீஸ்வரன் பகவான் ஃபேமஸ் இல்லையா, அதனால் வந்து கருப்பு துணியும் நிறையவே இருந்தது. ஃபைனலாக அங்கே பார்க்கும்போது தான் வந்து நிறைய பேர் வந்து வேண்டுதலுக்காக வந்திருந்து அந்த என்னென்னவோ அதெல்லாமே வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கிளாத்ஸு, ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே இருந்தது. அது எல்லாமும் க்ளீன் பண்ணுறவங்களும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சைடு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து நாங்களும் அந்த ட்ரெஸ் எல்லாம் அங்கே போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அங்கே போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தேங்காய் கற்பூரம் எடுத்து நம்மளை சுற்றி போட்டுட்டு அங்கேயே வந்து உடச்சிட்டு அந்த விநாயகர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகணும். ஏன்னா வந்து விநாயகர் தான் முதல் கடவுள் இல்லையா, அவரை பார்த்து தான் சனீஸ் பகவானை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால அதே மாதிரி சுற்றியெல்லாம் போட்டுட்டு விநாயகருக்கு வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு விநாயகரை வந்து வழிபட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக சாப்பிட தான் போகணும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா வந்து டிஃபன் தான் சாப்பிட போகணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த டிஃபன் கடை வந்து நடத்திட்டு இருக்காங்க போல். டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அர்ச்சனை எல்லாமே வாங்கியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு யானை இருந்தது. என் பையன் இதுதான் வந்து யானையை ரொம்ப கிட்ட பார்க்குறது ஃபர்ஸ்ட் டைம். ரொம்பவே வந்து எனக்குமே வந்து இந்த கோவிலெல்லாம் யானை இருந்தாவே ரொம்ப பிடிக்கும். அதுக்கிட்ட அப்புறம் வந்து காசு கொடுத்துட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு சாமியை நல்லாவே ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாம்பிராணி தான் ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த மாதிரி சாம்பிராணி. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் வச்சு நம்ம எங்கே போனாலும் வந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வரோம். அதனால் இந்த வாட்டி இந்த சாம்பிராணியில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து நான் போடுறேன். ஹோப் இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.